திருமங்கலத்தில் 105 ஆண்டுகள் முடிந்த அரசு கள்ளர் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் கிராம மக்கள் மாணவ மாணவிகளுக்கு சீர்வரிசை பொருட்கள் வழங்கி கௌரவிப்பு. ஆண்டு விழாவில் சிறுவர் சிறுமிகள் ஆடல் பாடல் அனைவரையும் ஈர்த்தன. மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் உள்ள செங்குளம் கிராமத்தில் பழமை வாய்ந்த அரசு கள்ளர் ஆரம்ப பள்ளி உள்ளது. இந்த பள்ளி கடந்த 1920ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. அன்று முதல் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். தற்பொழுது 60க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வரும் நிலையில் இப்பள்ளியின் 105வது ஆண்டு விழாவை கிராம மக்கள் கொண்டாட முடிவு செய்து நிர்வாகத்தை நாடி அனுமதி பெற்றனர். இதனைத் தொடர்ந்து பள்ளி வளாகத்தினுள் ஆண்டு விழாவிற்கான மேடை அமைத்து மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகளும் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதனிடையே செங்குளம் கிராம மக்கள் பள்ளி மற்றும் மாணவ மாணவிகளை கௌரவிக்கும் வகையில் மாணவ மாணவிகளுக்கு தேவையான டிஃபன் பாக்ஸ், சில்வர் தட்டு, குடிநீர் பாட்டில் மற்றும் புத்தக பை அடங்கிய எழுதுகோல், பென்சில், பேனா உள்ளிட்ட பொருட்களுடன் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு கொண்ட மாணவ மாணவிகளுக்கு பரிசு பொருட்களையும் சீர்வரிசையாக கிராம பெண்கள் தலையில் சுமந்து கிராம முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து பள்ளியை அடைந்தனர். பள்ளி முன்பு சீர்வரிசை சுமந்து வந்த கிராம பெண்களை மலர் தூவி மாணவ மாணவிகள் வரவேற்று பட்டாசு வெடித்தும் ஆட்டம் பாட்டத்துடன் விழா நடைபெற்றது. இதுகுறித்து கிராம பெண்கள் கூறுகையில், இப்பள்ளியில் தாங்களும் தங்களது தகப்பனார், தாத்தா என 3 தலைமுறைகள் இப்பள்ளியில் பயின்றதாக பெருமையுடன் தெரிவித்தனர். மேலும் இப்பள்ளி ஆண்டுதோறும் அதிக அளவில் மாணவ மாணவிகள் சேர்க்கை தமிழ் வழி முறையில் நடைபெற்று வருவதால் தமிழக அரசு நடுநிலை பள்ளியாக உயர்ந்த கிராம மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
இந்த பள்ளியோட நூற்றாண்டு விழா இன்னைக்கு நடைபெற்று இருக்கிறது. அதுக்கு செங்குளம் கிராம பொதுமக்கள் சார்பாக சீர்வரிசை கொண்டு வந்து கொடுத்தோம். அதுக்கடுத்து இந்த பள்ளி மேலும் மேலும் வளர, இப்ப ஆரம்ப பள்ளியாக இருக்கு, இந்த உயர்நிலை பள்ளி உயர்த்துறதுக்கு அனைத்து ஏற்பாடுகளையும் கிராம சார்பாக செய்து கொடுப்போம். இன்னும் பிள்ளைகள்லாம் படிச்சு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு, பள்ளியோட தரத்தை உயர்த்துறதுக்கு, இங்க உள்ள பிள்ளைகள் எல்லாம் படிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அது போல இங்க உள்ள டீச்சர்ஸ், தலைமை ஆசிரியர்களை பள்ளிகளுக்கு நல்லபடியா வகுப்பறைகளை பாடம் எடுத்து கொண்டு சொல்லிக் கொண்டு கொடுத்தீர்கள் என்பது மிகவும் சந்தோஷமா இருக்கிறது, மிக மகிழ்ச்சியா இருக்கிறது. இன்றைய உலகத்தில் விண்வெளியில் சென்றது போல பல டாக்டர்களும் பல இன்ஜினியர்கள், அரசு அதிகாரிகளை இந்த பள்ளிக்கூடத்திலிருந்து படித்து வருங்காலத்தில் பதவியில் அமர்வதற்கு நாங்கள் மிகுந்த சந்தோஷப்படுகிறோம் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். என் பேர் விஸ்வா.
செங்குளம் அரசு கள்ளர் தொடக்க பள்ளியில இன்னைக்கு செங்குளம் அரசு கள்ளர் தொடக்க பள்ளியில இன்னைக்கு நூற்றாண்டு விழா நடக்குது. இந்த பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சு 105 வருடங்கள் ஆயிருச்சு. நாங்களும் இந்த பள்ளிக்கூடத்துல படிச்சோம். எங்களோட அப்பா, எங்களோட தாத்தா எல்லாருமே இந்த பள்ளிக்கூடத்துல இப்ப நாலஞ்சு தலைமுறைகளாவே இந்த பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இருக்கோம். நான் இந்த பள்ளியில தான் படிச்சு இப்ப அரசு பள்ளி ஆசிரியரா நான் பணிபுரிகிறேன். நாங்க எங்களோட பள்ளி, எங்க கிராமத்தோட பள்ளி வளர்ச்சிக்காக ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்புறம் பிள்ளைகளுக்கு தேவையான நோட்டு புத்தகங்கள், பென்சில், பேனா, மற்ற பள்ளிக்கு தேவையான மற்ற உபகரணங்கள் எல்லாமே நாங்க வாங்கி கொடுத்துருக்கோம். எங்களோட பள்ளியை மேலும் வளப்படுத்துறதுக்கு என்னென்ன தேவையோ நாங்க இன்னமும் செய்வோம். இப்ப வரைக்கும் செஞ்சுருக்கோம், இனிமேலும் செய்வோம்.
பிரபா, திருமங்கலம் கிராமத்தை சேர்ந்த கள்ளர் தொடக்க பள்ளியில இருந்து பேசுறேன். எங்களோட குடும்பத்துல எங்க தாத்தா, எங்க அம்மா, நானு, எங்க வீட்டுக்காரரு, எங்க மாமனாரு எல்லாருமே படிச்சது இதே ஸ்கூல் தான். இந்த பள்ளிக்கூடம் வந்து 100 வருஷத்தை தாண்டி 105வது வருஷம் தொடக்கமாயிருச்சு. அந்த சிறப்பு விழாவை நாங்க கொண்டாடுறதுக்காக கிராம மக்கள் சார்பா சீர் கொண்டு வந்து இந்த ஸ்கூல்ல நடந்த திருவிழாவை கொண்டாடுறோம். இந்த நூற்றாண்டு விழாவை எங்களோட கிராமத்து திருவிழாவை கொண்டாடிட்டு இருக்கோம். என் பேர் மகாலட்சுமி.